நீலகிரி மாவட்டம் மாவனல்லா கிராமத்தில் சுற்றி திரிந்த டி தேர்ட்டி செவன் என்ற ஆட்கொல்லி புலி கூண்டில் சிக்கியிருக்கிறது. தொடர்பான விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜெகதீஷ். ஜெகதீஷ், தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் வெளிமண்டலத்திற்கு உட்பட்ட மாவனல்லா கிராமத்தில் ஆடு மேய்த்து நாகி அம்மாள் என்ற பழங்குடியின பெண்ணை கடந்த இருபத்தி நான்காம் தேதி புலி ஒன்று தாக்கி இழுத்து சென்றதில் சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வனத்துறையினர் தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டும் கூண்டுகள் அமைத்தும் நாற்பது பேர் கொண்ட குழுவினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கண்காணிப்பு கேமராவில் ஒரு வயதான புலி ஒன்று அப்பகுதியில் சுற்றி வருவதும் நாகியம்மாள் என்ற பழங்குடியின பெண்ணை தாக்கிய புலி என்பதும் வயதான ஆண் புலி என்பது அடையாளம் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதன்மை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வன உயிரின காப்பாளர் ஆகியோர் புலியை பிடிக்க தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி சிறப்பு குழு அமைத்து கூண்டு வைத்து பிடிக்க அனுமதி வழங்கிய நிலையில் வனத்துறையினர் இருபத்தி ஒன்பது இடங்களில் தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டும் ட்ரோன் கேமராக்கள் மூலமாகவும் நான்கு இடங்களில் கூண்டு வைத்து தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் மாவனல்லா கிராமத்தில் பழங்குடியின பெண்ணை தாக்கிய கொன்ற வயதான புலி ஒன்று கடந்த பதினாறு நாட்களுக்கு பிறகு நேற்று மீண்டும் தென்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வனத்துறையினர் ஆண் புலியை கண்காணிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். மேலும் வயதான ஆண் புலியின் நடமாட்டத்தை குறித்து கிராம மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் மாவனல்லா கிராமத்தில் சுற்றித் திரிந்த டி தேர்ட்டி செவன் என்கிற ஆண் ஆட்கொல்லி புலியை வனத்துறையினர் வைத்திருந்த கூண்டில் இன்று காலை சிக்கியது சிக்கியதை தொடர்ந்து வனத்துறையினர் அந்த புலியை முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு எடுத்து செல்ல உள்ளனர். மேலும் பழங்குடியின பெண்ணை தாக்கி கொன்ற டி தேர்ட்டி செவன் என்ற ஆட்கொல்லி புலி பிடிபட்டதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகதீஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.